துறை அமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். எனக்கு கோயிலை பத்தி ரொம்ப தெரியாது, அவரை கேட்கிறேன். ஒரு கோயிலை முழுசா முடிக்காம திறக்கலாமா? உங்களை தான் கேட்கிறேன். திறக்க கூடாதுல்ல? ஒரு கோயிலை முழுசா கட்டி முடிக்காம திறக்க கூடாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய BJP என்ன சொல்லுது? நாங்க தான் இந்து மதத்தை காப்பாத்துறோம், நாங்க தான் சனாதன தர்மத்தை காப்பாத்துறோம், நாங்க தான் இந்த கோயிலெல்லாம் காப்பாத்துறோம், அதனால எல்லா கோயிலும் எங்ககிட்டயே கொடுத்துருங்கிறாங்க. ஆனா இவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, எங்க அண்ணி கூட உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா கட்டி முடிக்காத கோயிலை திறக்க கூடாது என்பது இந்து
கனிமொழி அவர்கள் கடவுள் நம்பிக்கையை இழிவுபடுத்தக்கூடியவர். எந்த அளவுக்குன்னா, திருப்பதியினுடைய அந்த கோவிலில் எதற்காக உண்டியல் வைக்கிறாங்க? அப்ப உண்டியலை வந்து வைக்கிறதோட இல்லாம அதுக்கு காவல்துறை பாதுகாப்பு வேற. காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் இருந்தா அந்த உண்டியலை திருடிட்டு போயிடுவாங்கன்ற பயம் இருக்கு. அப்ப கடவுள்னா எதுக்கு இருக்கணும் இப்படின்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்வியை கேட்டு பக்தருடைய மனதை புண்படுத்திய ஒரு மோசமான முன்னுதாரணம் அவர். அவர் எப்படி கடவுள் நம்பிக்கை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கு? கோவில் முழுமையா கட்டியிருக்காங்களா பாதியா கட்டியிருக்காங்களான்றத கடவுள் நம்பிக்கை உள்ள இந்து சகோதரர்கள் பேசட்டும், அந்த மதத்தினுடைய நம்பிக்கை உள்ள குருமார்கள் பேசட்டும். கனிமொழி அவர்கள் பேசுவதற்கு தகுதியற்றவர். அதனால இதை அரசியலாக அவர் பேசினால் நாங்கள் அதை ஆன்மீக ரீதியோடு அரசியலோடு எதிர்கொள்வோம்.
துறை அமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார். எனக்கு கோயிலை பத்தி ரொம்ப தெரியாது, அவரை கேட்கிறேன். ஒரு கோயிலை முழுசா முடிக்காம திறக்கலாமா? உங்களை தான் கேட்கிறேன். திறக்க கூடாதுல்ல? ஒரு கோயிலை முழுசா கட்டி முடிக்காம திறக்க கூடாது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய BJP என்ன சொல்லுது? நாங்க தான் இந்து மதத்தை காப்பாத்துறோம், நாங்க தான் சனாதன தர்மத்தை காப்பாத்துறோம், நாங்க தான் இந்த கோயிலெல்லாம் காப்பாத்துறோம், அதனால எல்லா கோயிலும் எங்ககிட்டயே கொடுத்துருங்கிறாங்க. ஆனா இவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, எங்க அண்ணி கூட உட்கார்ந்துருக்காங்க, அவங்களுக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா கட்டி முடிக்காத கோயிலை திறக்க கூடாது என்பது இந்து
கனிமொழி அவர்கள் கடவுள் நம்பிக்கையை இழிவுபடுத்தக்கூடியவர். எந்த அளவுக்குன்னா, திருப்பதியினுடைய அந்த கோவிலில் எதற்காக உண்டியல் வைக்கிறாங்க? அப்ப உண்டியலை வந்து வைக்கிறதோட இல்லாம அதுக்கு காவல்துறை பாதுகாப்பு வேற. காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் இருந்தா அந்த உண்டியலை திருடிட்டு போயிடுவாங்கன்ற பயம் இருக்கு. அப்ப கடவுள்னா எதுக்கு இருக்கணும் இப்படின்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான கேள்வியை கேட்டு பக்தருடைய மனதை புண்படுத்திய ஒரு மோசமான முன்னுதாரணம் அவர். அவர் எப்படி கடவுள் நம்பிக்கை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கு? கோவில் முழுமையா கட்டியிருக்காங்களா பாதியா கட்டியிருக்காங்களான்றத கடவுள் நம்பிக்கை உள்ள இந்து சகோதரர்கள் பேசட்டும், அந்த மதத்தினுடைய நம்பிக்கை உள்ள குருமார்கள் பேசட்டும். கனிமொழி அவர்கள் பேசுவதற்கு தகுதியற்றவர். அதனால இதை அரசியலாக அவர் பேசினால் நாங்கள் அதை ஆன்மீக ரீதியோடு அரசியலோடு எதிர்கொள்வோம் என்பதை தெரிவித்துக்